சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் ப்ரெஷர் குக்கரில் muttaikose sambar வைக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் வரைக்குமே இதை ஸ்டோர் பண்ணலாம், கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் ரைஸ், இட்லி, தோசை, ஊத்தப்பம், அதுக்கப்புறம் ரவை உப்புமா, பொங்கல் எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். இப்போது ஒரு 1/2 கப் துவரம்பருப்பு, ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை நான் ஊற வச்சு வச்சுருக்கேன் ஒரு 5 நிமிஷமாக. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ முட்டைக்கோஸ், பீன்ஸ், அதுக்கப்புறம் மாங்காய், பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ப்ரெஷர் குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதையும் போட்டு நல்லா ப்ரௌன் ஆக வரைக்கும் லைட்டாக வதக்கி எடுத்துடலாம். இப்போது பெருங்காயம் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், வெங்காயம், பூண்டு நல்லா வதக்குங்க. தேவைப்பட்டால் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட இதில் போட்டுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் வச்சுருக்கும்போது குழம்பு கெட்டு போகாமல் இருக்கும். இதில் சாம்பாருக்கு போட வேண்டிய எல்லாமே நம்ம போட போகிறோம். இப்போ வெந்தயப்பொடி 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த வெந்தயப்பொடியை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மாங்காய் எல்லாம் போகிறதுனால இது கண்டிப்பாக போட்டாகணும். தக்காளி ஒரு தக்காளி நல்லா வந்து பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதையும் பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள். இப்போது மாங்காய், அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ், பீன்ஸ், கத்திரிக்காய் எல்லாமே போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஈவன் உருளைக்கிழங்கு, கேரட்டு, காலிஃப்ளவர் கூட நீங்கள் போட்டு பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் இருக்கிறதுனால ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குங்க. மற்றபடி முட்டைக்கோஸோட ஃப்ளேவரோ மணமோ இதில் வராது. இப்போது மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஸோ சாம்பார் தூளோட வீடியோ வந்து நான் கூடிய சீக்கிரமாக போடுறேன். இதையும் நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம துவரம்பருப்பு, அந்த புளி, அந்த தண்ணியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக நம்ம புளியெல்லாம் கரைச்சி ஊற்றுவோம். ஆனால் டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இப்படி போட்டுட்டு ஃபைனலாக விசிலெல்லாம் வந்ததுக்கப்புறம் மசிச்சு விட்டாவே பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா மூடி வச்சு கிட்டத்தட்ட 3லேருந்து 4 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நான் சொன்ன மாதிரி ஸ்டீமெல்லாம் போனதுக்கப்புறம் எடுத்துகிட்டு மசிச்சு விட்டுக்குங்க. நல்லா வந்து அந்த சாம்பார் பொடி போட்டிருக்கிறதுனால திக்னஸ் அதிகமாக இருக்கும்.
சாம்பார் பொடிங்கிறது சிம்பிள் தான். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கடுகு, கொஞ்சம் அரிசி, வரமிளகாய், கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு, பெருங்காயமெல்லாம் போட்டு நம்ம நல்லா வறுத்து அரைச்சி பண்ணுறது தான் சாம்பார் பொடி. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபீஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ்.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 recipes step by step photos இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இது எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.